சிஓபிடின்றது இர்ரிவர்சிபிள் நோய். அதாவது நம்மளுக்கு வந்து அந்த நோய் வந்து பார்த்தீங்கன்னா மாத்திரையால் மருந்துனால 5 நாள் போடு 10 நாள் போடு சரியாயிடும்ன்றது கிடையாது. அது வந்து வந்து லாங் ஸ்டாண்டிங்காக நம்ம இருக்கிற வரைக்கும் நம்ம கூட இருந்துக்கிட்டே தான் போய் இதுவாகும். அதை டோட்டலாக க்யூர் பண்ணாலும் நம்ம கிட்ட இருக்கிற ஒரே ஒரு ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து லங் டிரான்ஸ்பிளான்டேஷன். நார்மலாக இருக்கிறவங்க நுரையீரலை தூக்கி உங்களுக்கு வச்சாதான் அதை டோட்டலாக க்யூர் ஆக முடியும். இதில் நீங்கள் கேட்குற கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா வந்து bronchoscopic lung volume reduction surgery BLVRS அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்றது என்ன அப்படின்னா, இந்த சிஓபிடியில் மெயின் ப்ராப்ளம் என்னன்னா லங்கோட சைஸஸ்லாம் பெருசாயினே போகும். அப்படி பெருசாயிட்டே போகும்போது நம்மளால வந்து அந்த நம்மளோட எலும்பு குடுக்கு ஏற்ற மாதிரி இல்லாமல் அதோட பெரிய சைஸாக லங்ஸ் போகிறதுனால நம்ம எலும்பு கூடனால அதை கம்பேக்ட் பண்ண முடியாது. அப்போ மூச்சு வாங்குறது ரொம்ப அதிகமாயிட்டு இருக்கும். அப்போ பிராங்கோஸ்கோபி வழியாக உள்ளே போயிட்டு நுரையீரலோட முக்கியமான வந்து எங்கெங்கெல்லாம் வந்து டேமேஜ் இருக்கோ அதெல்லாம் வந்து டைப் பண்ணி டைப் பண்ணி டைப் பண்ணி லங்ஸோட சைஸை குறைக்கிறாங்க. அப்போதைக்கு அது தற்காலிகமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வருஷமோ 2 வருஷமோ 3 வருஷமோ அந்த லங்ஸோட சைஸ் குறைக்கிறதுனால அப்போதைக்கு மூச்சு வாங்குறது குறையுது. இதான் bronchoscopic lung volume reduction surgery.